Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் வந்துச்சுல்ல. கபடி பற்றி பேசலான்னு எப்படி டெய்லி ஒரு வீடியோ போடுறோன்னு இருக்கோம். ரைட், pkl eleven இன்னும் ஐம்பது நாள் தான் இருக்குது. நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் ஆதரவு தந்தீங்க, ரொம்ப thanks. என்னோட ஸ்டார்டிங் செவன் எல்லா டீமுக்கும் போட்டாச்சு, except Bengal Warrior and Gujarat Giant வந்துட்டு இருக்கு. காலையில் தான் யூபி யோதா போட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துருங்க. ரைட், அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks பண்ணணும்னு சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேது ராமன்றவர் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Sethuraman. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணி சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ணீங்கன்னா மினிமம் ஃபார்ட்டி ருபீஸ் தான். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன், thanks button அமுக்குனா போதும். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லும். நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். அவ்வளோ வியூஸ் போகாதனால, நிறைய எஃபர்ட் போடுறதுனால இந்த கான்ட்ரிபியூஷன் எங்களுக்கு டெஃபினெட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட். அண்ட் யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ, யார் யாருக்கு இஷ்டம் இருக்கோ தாராளமாக பண்ணலாம். அண்ட் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்தந்த கரன்சியில் வரும். ரைட், விஷயத்துக்கு போல இப்போ என்ன சொல்ல போகிறேன், டாப் ஃபைவ் ரைடர்ஸ். யா, சீசனுக்கு முன்னாடியே சொல்கிறேன் அப்படிங்களா? ஆமாம், சீசனுக்கு முன்னாடியே இந்த அந்த அஞ்சு பேர் தான் டாப் ஃபைவ் வருவாங்க என்னோட கணிப்புப்படி. உங்கள் கணிப்புப்படி என்னன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். என்ன நீ எப்படி உன் இஷ்டத்துக்கு அஞ்சு பேர் சொல்லிட்டு போனால் நாங்கள்லாம் சொல்ல வேணாமா அப்படிம்பீங்க. சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள். பிளாட்ஃபார்மே அதுக்கு தானே. Social media is exchange of thoughts, you know, கருத்துக்களின் பரிமாற்றங்கள். அதுதான். அதை விட்டு எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கக்கூடாது. அவரை தெரியுமா, இவரை தெரியுமா, அது தெரியுமா அப்படின்னும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு சொல்கிறீங்க. I'm learning from you youngsters. நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் நானும் கற்றுக்கிறேன். சரி, விஷயத்துக்கு போயிடலாம். அஞ்சு பேர் சொல்கிறேன். அண்ட் இவங்க டாப் ஃபைவ் வருவாங்க. இதில் யார் ஃபர்ஸ்ட் வருவாங்க நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இந்த டாப் ஃபைவ் இல்லை சார், என்னோட டாப் ஃபைவ் ரைடர் டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். P K L eleven as we கோலாங்க நமக்கு தெரியும். என்ன பேசிஸில் எடுத்தான்னா எனக்கு இவர் ரொம்ப பிடிக்கும்பா அப்படிலாம் இல்லை. இவங்களோட எனர்ஜி லெவல், இவங்களோட ஃபிட்னஸ், இவங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், இவங்களோட காமன் சென்ஸ், டிஃபெண்டர் எப்படி மார்க் பண்ணுறாங்க, டூ ஆர் டை எப்படி எடுக்கிறாங்க, போனஸ் பாயிண்ட் எப்படி அடிக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, மற்றவங்களை எப்படி அணைச்சி கொண்டு போகிறாங்க, ஏன்னா மற்ற ரைடருக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க, டீமுக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூட் ஆகுது இவங்களோட பாயிண்ட்டு, அதெல்லாம் கணக்கில் வச்சு தான் இதை நான் சொல்கிறேன். இது ரொம்ப பழைய ரெக்கார்டை வச்சுலாம் நான் சொல்லல. ஜஸ்ட் pkl டென்னை ரெஃபரன்ஸாகவும் அவங்களோட ரெப்புடேஷனும் ரெஃபரன்ஸாக எடுத்து கடகடன்னு நான் சொல்கிறேன். சில பேர் விட்டு போயிருக்கலாம், சில பேருக்கு பிடிக்காமல் போகலாம். I can help it. இது என்னோட five. Right, and first and foremost Sachin Tanwar. என்ன எடுத்து அவரை கூட்டு வந்துட்டாருங்களா? ஆமாம், ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம் அவர் தானே ஜாஸ்தி இந்த வாட்டி பீட்டிங். எப்போது பவன் ஷெராவத் தான் போவார். நைன் அண்ட் டென் பிகேல அவர் தான் highest. But nevertheless and Sachin Tanwar அந்த ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம். போன சீசன் பாட்னா பைரேட்ஸ் விளையாண்டா இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடி நூற்றி எழுபத்தொரு பாயிண்ட்டு. கடந்த மூணு சீசனாகவே one seventy to one eighty அப்படி தான் வந்துட்டு இருக்காரு. அண்ட் இப்போ ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம் எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்குது. காம்படிஷனும் ரொம்ப ஹெவியாக இருக்க போது. Will he live up to the expectation? Expectation expectation தகுந்த மாதிரி விளையாடுவாரா? You have to wait and see. Ajay Thakur சொல்லியிருக்காரு கண்டிப்பாக விளையாடுவார். ப்ரெஷரில் அவருக்கு பிரச்சனையே இல்லை, he can handle இட்டுன்னு. அவ்வளோ பெரிய லெஜண்ட் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அதில் காரணம் இருக்கும். உங்களை மாதிரி நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சச்சின் தன்னூரோட பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா இது வரைக்கும் வெறும் நரேந்தர் மட்டுமே கஷ்டப்பட்டு இருந்தார். அஃப்கோர்ஸ் அஜிங்க்யா பவார் உதவி இருந்தது. பட் இந்த வாட்டி இன்னும் பியூர்லி ரெண்டு top class raider in our Tamil Thalaivas. Right, Sachin. அடுத்து யாருப்பா? Naveen Express. Yes, reputation very high, பெரிய ரெப்புடேஷன் உள்ள பிளேயர் நவீன் எக்ஸ்பிரஸ், நவீன் குமார் எக்ஸ்பிரஸ். போன சீசன் அன்பார்ச்சுனேட் ஆறே மேட்ச் தான் விளையாட முடிஞ்சது. அப்புறம் இன்ஜூரி ஆகிட்டாரு. எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் அந்த ஆறு மேட்ச்லேயே பாருங்க. அவங்கவுங்க இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடியே எழுபத்தஞ்சு எடுக்க மாட்டாங்க பாயிண்ட் ரைடில். இவர் ஆறு மேட்ச்சில் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு இன்ஜுரி ஆகிட்டார். சேட். இன்னும் கபடி ரசிகர்கள்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெரிய டாப் கிளாஸ் பிளேயர் விளையாடலன்னும் போது கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும், என்னப்பா இவர் இல்லையே அப்படின்ட்டு. எனிவே இந்த வாட்டி கம்ப்ளீட்டாக ஃபிட் ஆகிட்டார், ரிட்டர்ன் வேறு பண்ணியிருக்காங்க. பிகேஎல் நைனில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்தாருங்க. மினிமம் ஏதிக்கலாம் டூ ஃபிஃப்டி. விராட் கோலியில் ஒரு வாட்டி பேட்டிங் பண்ணும்போது ஸ்கோர் சொல்லிட்டு போவார், ஏதி இப்போ ஹண்ட்ரட் அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு. ஆஸ்திரேலியா போய் நாலு டெஸ்ட் மேட்ச் லைன் ஹண்ட்ரட் அடிச்சார் ரெண்டாயிரத்தி பதினாலில். மெல்பர்ன் ஆகுது, சிட்னி ஆகுது, பெர்த் ஆகுது, பிரிஸ்பன் ஆகுதுன்ட்டு. அந்த மாதிரி நவீன் எக்ஸ்பிரஸ் டூ ஃபிஃப்டி ஈஸியாக எடுக்கக்கூடிய ஆள். பார்ப்போம் நவீன் எக்ஸ்பிரஸ் அவர் என்னோட லிஸ்ட்டில் டாப் ஃபைவ்ல. Have to wait and see. அப்புறம் யார்? பர்தீப் நர்வால் தான், டுப்கி கிங். பூபதி உங்கள் ஃபேவரேட்டு. ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்குது, ஏன்னா அவருக்கு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் இருக்குது. ஃபென்டாஸ்டிக் பர்சன், குழந்தை மாதிரிங்க அவர். ஆமாம், சில விஷயம்லாம் நான் நோட் பண்ண வரைக்கும் அவர் போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேனா நோண்டுறது, தண்ணி பாட்டில் எடுத்து நோண்டிட்டு இருக்குது, ஆ என்ன சொன்னீங்க கேபலா அப்படின்னு வர்றது. இன்னும் கொஞ்சம் ஆப்சன்ட் மைண்டடாக இருப்பார். பட் முதல்ல என்ன சொன்னதான், சில பேரை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், சில பேரை திட்டி கொடுத்து தான் வேலை வாங்க முடியும். இவரெல்லாம் தட்டி கொடுத்து வேலை தான் வேலை வாங்கணும், திட்டினாலாம் வேலையே ஆகாது. ஃபிஃப்டீன்த் ரேங்க் வந்தார் பாருங்க போன வாட்டி பர்தீப் நர்வால். ஏன்னா செட்டே ஆகலாங்க. ஸ்டார்டிங்கில் சுரேந்தர் கில்ல கேப்டன்னாங்க, அப்புறம் நீ கேப்டன்னாங்க, அப்புறம் ககன் கவுடா நீ போனாங்க. இஷ்டத்துக்கு போட்டு அவர் பந்தாடி லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நூற்றி இருபத்தி ரெண்டு தான் எடுத்தார் அவர் பிகேல. அவர் இரநூறுக்கு மேலே எடுக்கக்கூடிய ஆள், உங்களுக்கு நல்லா தெரியும். சும்மாவா ஹையஸ்ட் ரைட் பாயிண்ட் எடுத்த மனுஷன் அவர். ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ தான் எடுக்க முடிஞ்சது. எனிவே நோ ப்ராப்ளம். அவர் இப்போ பெங்களூர் புல்ஸ் எடுத்திருக்காங்க செவன்ட்டி லேக்ஸ்க்கு. Price is not an issue. இவங்களுக்குலாம் money is not a big thing. அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் சந்தோஷமாக இருக்கணும், கேம் இம்ப்ரூவ் ஆகணும், அடுத்த செட் ஆஃப் பீப்புளுக்கு நம்ம என்ன விட்டுட்டு போகிறோம், இதுதான் ரொம்ப அவங்களுக்கு முக்கியம். அதனால இதை நான் மட்டும் சொல்ல, அஜய் தாக்கூரே சொன்னார். எப்போ அவர் சச்சின் தண்டூர் ப்ரைஸ் டேக்குக்கு தகுந்த மாதிரி விளையாடுவாருன்னு அவரோ அதே மாதிரி பர்தீப் நர்வாலையும் சொன்னார். டபுள் the இது நீங்கள் பார்ப்பீங்க பாருங்க பர்ஃபார்மன்ஸ். எழுபது லட்சம்னா ஒன்றரை கோடிக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அவருன்னு அஜய் தாக்கூர் கூடவே விளையாண்டார். அவர் இந்தியாக்கெல்லாம் ஒன்றா விளையாடிருக்காங்க அவனை. அதனால he knows him very well. அவரும் வேற சொல்லியிருக்காரு, knowing Pardeep Narwal all the best. நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே ஆல் the best. பன்னெண்டு டீமும் விளையாடுற அத்தனை பேருக்கும் எல்லாருமே ஜெயிக்க தானே வந்திருக்காங்க, யாருமே தோக்கிறதுக்கு வரல. மோட்டிவேட் பண்ண வேண்டியது நம்ம வேலை. அதான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச டீம் எது, பிடிச்ச பிளேயர் எது சொல்லுங்கள், அதை பற்றி நாங்கள் நிறைய பேசுகிறோம். ரைட், பர்தீப் நர்வால் பெங்களூர் புல்ஸுக்கு வந்திருக்காரு. We have to wait and see. அஞ்சில் மூணு ஆச்சா, நாலாவது Narender Kandola. Right, the next big star is in making அப்படி சொல்லாமா? ஃபியூச்சர் கேப்டன் ஆஃப் தமிழ் தலைவாஸ். அவங்க மேனேஜ்மெண்ட்டு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டாங்க, ஃபியூச்சர் கேப்டன் மெட்டீரியல், கேப்டன் அச்சி கரேகாயே, இன்னும் யங் எனர்ஜெட்டிக். அதை நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கூட போட்டிருக்கேன் இதே சேனலில். மேனேஜ்மெண்ட் என்ன சொன்னால் பார்க்கணும், டக்குன்னு போய் பார்த்துருங்க. ஒரு வாரம் முன்னாடி போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோன்னு. நரேந்தர் கண்டோலா, எஸ், பவன் ஷெராவத்தே சொன்னார், ஒரு மாதம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தேன், என்ன ஒரு சுறுசுறுப்பு அந்த பையன்ட்டன்னு, என்னையே நான் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொன்னார் பவன் ஷெராவத். போன வருஷம் தமிழ் தலைவாசுக்கு விளையாடும் போது ஒரு மேட்ச் தான் இன்ஜுரி ஆகிட்டல, அதுக்கப்புறம் காமெண்ட்ரி பாக்ஸில் சொன்னது ஞாபகம் இருக்கு எனக்கு. Anyway two forty three points எடுத்தாருங்க அந்த ப அந்த பையன் pkl நைனில். அவரை வந்து அறுபது பாயிண்ட் காண போயிடுச்சு. ஏன்னா சரியாக அனுப்பலை கோச்சு. இஷ்டத்துக்கு அஞ்சு நிமிஷம் போ, பத்து நிமிஷம் போ, பதினஞ்சு நிமிஷம் போ, அங்கே போய் உட்காரு, இதர் பேட்டோ உதர் பேட்டோ சலோ ஊட்டோ இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் விளையாட விட்டா தானே உண்டு. அதனால தான் ஒன் எயிட்டி சிக்ஸ் தான். அவர்லாம் மினிமம் டூ டுவெண்ட்டி ஃபைவ் எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட. எனிவே நான் என்னோட டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக நரேந்திர கண்டோலா இருக்கார். pkl டென்னில் ஃபியூ மினிட்ஸ் விளையாண்டா தான் மெயின் காரணம். ரைட், அஞ்சாவது யாருப்பா? ஹை ஃப்ளையர் தான் Pawan Sehrawat, the great S Telugu Titans captain வேறு. pkl நைனில் தமிழ் தலைவாஸ் ஒரு மேட்ச்லேயே இன்ஜுரி ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் இன்ஜுரிக்கு அப்புறம் ரெக்கவர் ஆகி இந்தியாவுக்கு ஏஷியன் கேம்ஸில் கோல்டு மெடல் வாங்கி pkl டென்லேயும் பர்ஃபார்ம் பிரமாதமாக பண்ணார். இரநூத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். நிறைய பேர் வந்து அவர் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை சார், ஃபார்மில் இல்லை ஃபார்மில் இல்லை. நீங்கள் இரநூறு ரன் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே என்னங்க வேணும், அதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு வருஷம் இன்ஜுரிக்கு அப்புறம் கழிச்சு வர வராரு, வேறு எந்த சப்போர்ட்டுமே இல்லை வர்றாங்க, சக ரைடர் யாரும் இல்லை, சரியான டிஃபெண்டர் இல்லை, கோச் வேறு அப்பப்போ இவரை பற்றி குறை சொல்லிகிட்டே இருந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். ரெண்டரை கோடிக்கு வாங்கணும் ரெண்டரை கோடிக்கு வாங்கணும்னு ஏழை விட்டுட்டே இருந்தார் ஒவ்வொரு வாட்டியும். அவராக கொண்டு அமைதியாக இருந்தார் பவன் ஷெராவத். அது எல்லா தப்பையும் தம் மேலேயே ஏற்றுக்கிட்டார், நான் சரியாக விளையாடலை, ஆமாம் கரெக்டுன்னு. அண்ட் ஒரு இடத்துல கூட அவர் வந்து யாரை பற்றியும் தப்பாக பேசவே இல்லை. பட் நமக்கு தெரியும் என்ன நடந்து, நம்ம பார்த்தோம். ஒரு மேட்சில் விளையாடவே விடல அவரை பவன் ஷெராவத், வெளில உட்காந்துருந்தார். ஸோ அவர் எவ்வளோ பெரிய பிளேயர் அவர். அப்புறம் சும்மா சும்மா ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி சொல்லி காமிச்சா இருந்தாலும் இரநூறு பாயிண்ட் எடுத்தார் பாருங்க மனுஷன். ஆனால் இந்த வாட்டி it's a different game. ஏன்னா இந்த வாட்டி பவன் ஷெராவத் இன்னும் பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா கோச் வந்து ஹூடா, அவர் வந்து பிரமாதமான கோச். அவர் அவர் நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் கோச் பண்ணார். அவர் தான் இப்போ தெலுங்கு டைட்டன்ஸுக்கு இது வேறு டுவெல்த்து பொசிஷனில் இருக்காங்க. அதுக்கு பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த வாட்டி அவங்க டிஃபென்ஸ் ஆகட்டும், சகர் ரைடர் ஆகட்டும், எல்லாம் நல்ல நல்ல பிளேயர் எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ பவன் ஷெராவத்தோட brilliance you will definitely watch. கண்டிப்பாக இரநூறுக்கு மேலே போகும். ஸோ என்னோட டாப் ஃபைவ் இப்படி தான் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி சச்சின் தன்வார், நவீன் எக்ஸ்பிரஸ், பர்தீப் நர்வால், நரேந்திர கண்டாலா அண்ட் பவன் ஷெராவத். அஃப்கோர்ஸ் லிஸ்ட்டில் இன்னும் நிறையா இருக்குது, பட் எல்லாரையும் சொல்ல முடியாது இல்லை. டாப் டென்னில் வேணால் இன்னும் மற்ற அஞ்சு பேர்லாம் வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மணிந்தர் சிங் ஆகட்டும், பரத் ஹூடா ஆகட்டும், அஸ்லாம் இனாம்தார் அண்ட் ஆஷு சிங், நிறைய பேர் இருக்காங்க. டக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அண்ட் சுதாகர் புதுசு, பட் பார்க்கணும். போன சீசன் நூறு தான், செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடர் விளையாண்டார். இந்த வாட்டி பிரைமரி ரைடர் விளையாடுவார்னு நினைக்கிறேன். அவரை பற்றி தனியாக ஒரு எபிசோட் எடுத்துகிட்டு வரேன், என்ன பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அதுக்கப்புறம் வரும். ஸோ இதான் என்னோட டாப் ஃபைவ். இதில் யாராவது ஒருத்தர் நம்பர் ஒன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது பாயிண்டில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து சொல்லுங்கள். அண்ட் பவன் ஷெராவத்தோட மீடியாவில் பேசும்போதெல்லாம் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். நேரம் கூட தழும்பாதுங்கிறது அதான். இப்போ சொன்னேன் இல்லையா, கோச் அவர் பேசிகிட்டு இருக்க இதில் கான்ஃபரன்ஸில் சொல்லிகிட்டே இருப்பார், நிறையா வாங்கினாரு, நிறையா கொடுத்தோம் எடுத்தோம் சரியில்லை அப்படி இப்படின்னு பட்ஜெட்டை சொல்கிறேன். அவர் என்றைக்குமே அப்படி பேசலை. அவர் விஷயம் இவ்வளோ விஷயங்களை தெளிவாகவும் இன்னும் straight to the point and சிரிச்சுக்கிட்டே சோகத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு, அவருக்கு வருத்தம் இருக்காதான்னு பார்க்குற நமக்கே இவ்வளோ வருத்தமாக இருக்க அவங்க டீமு கடைசியாக இருக்குன்னு.
அவர் வந்து அவங்களுக்காக ப்ளே பண்ணவர், அவர் லாஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு வழி எப்படி இருக்கும் ஒரு பிளேயர் இதில் நினச்சி பாருங்கள். இதுதான் என்னோட ஒப்பீனியன். எனிவேஸ், உங்களோட இதை கடை கடன் நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல புரிபத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.